Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி மிஷின் வந்து எல்லாத்து வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். வீட்டுக்கு ஒரு மிஷினாச்சும் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. யூஸ் பண்ணுறப்ப எடுத்தால் வந்து யூஸ் பண்ணலான்னு எடுத்தால் அதில் நிறையா ப்ராப்ளம் வரும். ஸ்டிச்சஸ் வராது, லூப் அடிக்கும், இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் வரும். அதுக்கெல்லாம் மெயின் ரீசன் வந்து நம்ம அந்த மிஷினை வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணி ஆயில் விடாதது தான். இப்போ வந்து அந்த மிஷினை எந்த எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? மிஷினை வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த டஸ்ட் இருக்கிற எல்லா பக்கமும் நல்லா பிடிச்சி தேய்ச்சிங்கன்னா டஸ்ட் எல்லாமே வந்துடும். ஒரு குப்பையும் கூட இல்லாமல் எடுத்துக்கோங்க. அந்த குப்பை இருந்தால் தையல் வந்து விழுகாது, தையல் விழுகிறதுல ப்ராப்ளம் வரும். எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் விடுற பக்கமெல்லாம் ஆயில் விட்டுக்குங்க. அப்புறம் அந்த ஹோல் இருக்கிற பக்கம், அப்புறம் அந்த நட்டு ரோ இப்போ மிஷின் ரன் ஆகும்போது எங்கெங்கெல்லாம் மூவ் ஆகுதோ, எந்தெந்த நட்டெல்லாம் மூவ் ஆகுமோ அந்த நட்டுக்கு எல்லாத்துக்கும் ஆயில் விட்டுக்குங்க. நல்லா ஆயில் விட்டுக்குங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து நம்ம மிஷின் இப்போ தான் ரெடி பண்ணுறோம்னா நிறைய ஆயில் விட்டுக்குங்க. நிறைய ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக டெய்லியும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ பண்ணலையோ டெய்லி ஒரு ஃபைவ் ஃபைவ் ட்ராப்ஸ் வந்து விட்டு வச்சிட்டிங்கன்னா மிஷினில் வந்து ப்ராப்ளமே வராது. நீங்கள் அதை யூஸ் பண்ணலினாலும் அது நல்லாயிருக்கும், நல்ல கண்டிஷனில் இருக்கும், ப்ராப்ளம் வராது. அதுங்காட்டி நீங்கள் எப்போவுமே மிஷினுக்கு வந்து ஆயில் எவ்வளோ எவ்வளோ ஆயில் விடுறீங்களோ அவ்வளோ நல்ல கண்டிஷனில் மிஷின் இருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு மிஷினை மேலே தூக்கி கீழே இருக்கிற எல்லா பார்ட்ஸுக்கும் ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஆயில் விடுங்க. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மேலே விட்டுட்டு மிஷினை தூக்கும்போது மேலே இருக்கிற ஆயிலெலாம் கீழே சொட்டு சொட்டுன்னு கீழே வடிஞ்சிரும். அப்போ ஃபுல்லாக எண்ணெயாயிரும். அதுங்காட்டி ஃபஸ்ட்டு கீழே வந்து க்ளீன் பண்ணி ஆயிலெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே போங்க. மேலே போகும்போது நீடிலு, இந்த ஃபூட்டர், இந்த மேலே இருக்கிற அந்த பிளேட்டு எல்லாம் கழட்டிட்டு அந்த நேரம் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் நல்லா அந்த ப்ரஷ் வச்சு தேய்ச்சிங்கன்னா வந்துடும். தேய்ச்சிட்டு அந்த இடுக்குலையெல்லாம் இந்த பின்னு ஊசி மாதிரி வெ இருக்கிறத வச்சு எடுத்திங்கன்னா அந்த டஸ்ட் எல்லாமே வந்துடும். அப்போ வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் இல்லாதப்போ உங்களுக்கு ஸ்டிச் வந்து சூப்பராக விழுகும், நல்லா நீட்டாக வரும். பிகினர்ஸாக இருக்கிறீங்கன்னா இதை கழட்டுறீங்கல்ல, இதை கழட்டுறது வந்து எப்படி கழட்டுறோம் என் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதே மாதிரி நம்ம அதை போடணும். அதுங்காட்டி நீங்கள் அதை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரியா?
அந்த இடத்துலையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துக்கும் நல்லா ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பிளேட்டெல்லாம் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஆயில் எந்த அளவுக்கு விடுறோமோ அவ்வளோ நல்லது. அப்புறம் மேலே வந்து இந்த ஹோல்ஸ் நான் எங்கெங்கே விடுறேன் நல்லா பார்த்துக்குங்க. இந்த ஹோல்ஸ் எல்லாத்துக்கும் என் ஆயில் விட்டுட்டு அப்புறம் ஒரு கிளாத்தில் அந்த ஆயில் விடுறீங்கள, அந்த ஆயிலையே ஒரு அஞ்சாறு சொட்டு எடுத்து அந்த கிளாத்தில் போட்டு அந்த கிளாத்தை வச்சு தொடச்சிங்கனாலே அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்துடும். நீங்கள் வந்து தண்ணி தொட்டெல்லாம் தொடச்சிடாதீங்க. அந்த ஆயில் இருக்குமில்ல, அந்த ஆயிலவே அந்த ஆயிலை வந்து ஒரு துணியில் கொஞ்சம் தொட்டுட்டு நல்லா மிஷின் ஃபுல்லாக தொடச்சிங்கன்னா எல்லா பக்கம் இருக்கிற அந்த ஒட்டி இருக்கிற குப்பையெல்லாம் வந்துடும். சரியா? இப்போ அந்த மோட்ரு பார்த்தீங்களா எந்த மாதிரி இருக்குன்னு. நான் அது மேலே வந்து நல்லா அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த துணியில் வந்து ஆயில் கொஞ்சம் போட்டு தொடச்சேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அது பிஃபோர் எப்படி இருக்குது ஆஃப்டர் எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். இந்த ஆயில் போட்டு தொடச்சாலே நல்லா க்ளீன் ஆயிரும். நீங்கள் வந்து தண்ணி தொட்டெல்லாம் தொடச்சிடாதீங்க. மிஷினை வந்து அந்த எண்ணெய் வச்சு தொடைங்க. இந்த எண்ணெய் வந்து நீங்கள் போய் மிஷின் ரெடி பண்ணுற கடை, மிஷின் கடையெல்லாம் இருக்குமில்ல, அங்கே கேட்டிங்கன்னா தருவாங்க. ஒரு லிட்டர் அப்படி, ஒரு லிட்டர் அரை லிட்டர் அப்படி தருவாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் சின்ன சின்ன பாட்டிலில் வாங்கிட்டு வர்றது வந்து சீக்கிரம் தீர்ந்து போயிடும் டெய்லி விடுறப்ப. நீங்கள் இந்த மிஷினுக்கு எவ்வளோ ஆயில் விடுறீங்களோ அவ்வளோ தான் நல்லது. Thank you, bye.